திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் CBI அதிகாரிகள் என அறிமுகம் செய்து 21 லட்சம் ரூபாயை மர்ம நபர்கள் அபகரித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார்குடி அருகே உள்ள திருமக்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் திலகவதி. இவரது மகள் மற்றும் மகன்கள் திருமணம் முடித்து வெளிநாட்டில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் திலகவதி மட்டும் சொந்த ஊரில் தனியாக குடியிருக்கிறார். கடந்த வாரம் திலகவதியை செல்போனில் தொடர்பு கொண்ட மர்ம நபர்கள் தங்களை CBI அதிகாரிகள் என்று அறிமுகம் செய்து பேசியுள்ளனர். அப்போது நீங்கள் சட்டவிரோத பண பரிமாற்றம் செய்துள்ளீர்கள் என்று மிரட்டிய அவர்கள் வங்கி கணக்கு விவரம், ஆதார் எண், பேன் கார்டு எண் ஆகியவற்றின் விவரங்களை பெற்றுள்ளனர். பின்னர் விசாரணை நடத்துவதாக கூறி மிரட்டிய அவர்கள் திலகவதியின் வங்கிக் கணக்கிலிருந்து 20,95,000 ரூபாயை அபகரித்துக் கொண்டனர். பணம் பறிபோன பிறகே தாம் ஏமாற்றப்பட்டோம் என்பதை உணர்ந்த திலகவதி திருவாரூர் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார்.
என்னுடைய பேர் திலகவதி. நாங்கள் லட்சுமாங்குடியில் தான் இருந்தோம். இப்போ ஒரு 6 மந்த்தாக திருமக்கோட்டைங்கிற கிராமத்துக்கு போயிருக்கேன். என் பிள்ளைங்க பொம்பளை பிள்ளை 2 பேர் தான். 2 பேரும் வெளிநாட்டில் இருக்கிறாங்க வேலை நிமித்தம். ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒருத்தர் வேலை பார்க்குறாங்க. எனக்கு வந்து இடையில ஒரு போன வாரம் ஒரு ஃபோன் வந்துச்சு. உங்கள் ஃபோன் வந்து ஒரு 2 மணி நேரத்தில் நிப்பாட்டப்படும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்போ இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுங்கன்னு சொன்னாங்க. நான் அந்த நம்பருக்கு கால் பண்ணால் அவங்க டக்குன்னு கொலாபா போலீஸ் ஸ்டேஷன் மும்பைன்னு ஒரு இதுக்கு கால் பண்ணி கொடுத்தாங்க. கொடுத்தா அவங்க வந்து இது மாதிரி உங்கள் ஐடி ப்ரூஃப் வந்து தப்பான தொழில் நடத்துகிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அந்த லேண்டு இதுக்கெல்லாம் இந்த விற்கிறதுக்கெல்லாம் உங்கள் நேமு ஆதார் கார்டெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதனால் நாங்கள் செக் பண்ணணும், நீங்கள் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு வரணும், 1 ஹவரில் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 10 மணிக்கு மேலே ஆரம்பித்த இன்வெஸ்டிகேஷன் மத்தியானம் 3:30 மணி வரைக்கும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்டாங்க எல்லாமே. இது மாதிரி அவன் வந்து ஒரு 200-300 கார்டு ATM card வச்சுருக்கான், ஆதார் கார்டும் வச்சுட்டு நிறையா இல்லீகலாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதில் உங்கள் நேமும் இருக்குது. அப்போ வந்து அதை வந்து நாங்கள் வந்து அதை நீங்கள் எப்படி தான் எப்படி உங்களுடைய இது என்னங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு டே அதை முடிச்சுட்டு அவன் சம்மந்தமாக உள்ளதை மட்டும் ஃபஸ்ட்டு டே சொன்னாங்க. செகண்ட் டே வந்து உங்களுக்கு என்னென்ன டிரான்சாக்ஷன், என்னென்ன அக்கௌண்ட்டு, எவ்வளோ ஜுவல்ஸு, லேண்டு, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் மறுநாள் அந்த இன்வெஸ்டிகேஷனில் கலெக்ட் பண்ணாங்க. அப்புறம் திங்கக்கிழமை அன்னைக்கு பேங்குக்கு வர சொல்லி கைட் பண்ணுறாங்க. ஃபுல்லாக என்னை வந்து வீடியோ கால்லே வச்சுருக்குறாங்க. பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் பேசும்போது ஃபோனு கட் ஆகும், மறுபடி ஃபோன் போட்டு பேசுவேன். அப்புறம் திங்கக்கிழமை அன்னைக்கு பேங்குக்கு போய் எஃப்டியில் உள்ள அமௌண்ட்டு ஜுவல்ஸையும் அடமானம் வச்சு அந்த பணத்தை CUB அக்கௌண்ட்டில் போட சொல்லிவிட்டு, அப்புறம் அதுலேருந்து அவங்க ஒரு அட்ரஸை கொடுத்து இதில் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி PTRஜியோ என்னமோன்னு சொன்னாங்க. அப்புறம் UTR number வாங்கி எனக்கு போடுங்கன்னு சொல்லி எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க கொடுக்குறபடி தான் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. நான் பயந்துட்டேன். என்னென்னா நம்ம பிள்ளைங்களுக்கு எதுவும் சங்கடம் வந்துடக்கூடாது, வெளிநாட்டில் இருக்கிறாங்க நம்ம நல்ல விதமாக அதுங்க இருக்கட்டுமேன்னு சொல்லி தான் நான் அவங்க சொல்கிறதுல வந்து ஒரு மாதிரி ஆயிட்டேன், நான் பயந்துட்டேன். அதனால தான் அதை எடுத்து கொடுத்தேன். மறுநாள் வந்து பேடிஎம்லேருந்து ஒரு 50,505 எடுத்துட்டாங்க. திருப்பி 13ஆம் தேதி நேற்று வந்து என்னிட்ட பணம் அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. வெறும் 10 10 ரூபா, சியூபியில் ஒரு 10 ரூபா இருக்குது, எஸ்பியில் 10 ரூபா, அவ்வளோதான் செலவுக்கு மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த காசும் இல்லை என்கிட்ட. வேறு நகையும் அடமானம் வச்சுட்டேன். 13ஆம் தேதி வந்து அது என் பொண்ணுகிட்ட கேட்டு அது திருப்பி திருப்பி கேட்குது, எதுக்குமா எதுக்குமாங்குது, நீ குடுமா நான் தந்துடுறேன்டா, ஈவினிங் தந்துடுறேன்டான்னு சொல்லி அவங்க யார்கிட்டையோ சொல்லி ப்ரெஷர் பண்ணி ஒரு 10 லட்சம் வாங்கி போட்டு அதை அக்கௌண்ட்டில் முந்தா நாள் 12ஆம் தேதி போட்டு நேற்று வந்து அதை எடுத்து அவங்க சொன்ன அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு பிள்ளைங்கள்ட்டையெல்லாம் அதை மறைச்சி செஞ்சதே எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. வேறு பிள்ளைங்க வந்து எதுவும் எது அவங்களும் நானும் எந்த தப்பும் பண்ணலை. ஆனால் பிள்ளைங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, நம்மளும் கௌரவமாக வாழ்ந்த குடும்பம், அந்த ஊரில் வந்து யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, போலீஸெல்லாம் வந்தால் நமக்கு சங்கடமாக இருக்குமே, CBI அது இதுன்னு சொல்லி அந்த பேப்பர்லாம் பார்க்கும்போது எனக்கு CBIன்னு மேலே இருக்குது, கீழே RBIன்னு சீல் இருக்குது. நான் வந்து அதை வந்து ஃபேக்குன்னே நினைக்கல, நான் அது உண்மையாகவே அப்படி தான் இருக்கும் போல். நான் அந்த அளவு தெரியல எனக்கு, தெரியாமல் நான் ஏமாந்துட்டேன். எனக்கு எப்படியாவது ரெக்கவர் பண்ணி கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப மன உளைச்சலோடு இருக்கிறேன். ரொம்ப மொத்தமாக வந்து ஃபஸ்ட்டு 10,50,000, அடுத்தது 50,505, நேற்று 9,95,000.
மொத்தமாக எவ்வளோ அக்கௌண்ட்டில், எத்தனை அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் போயிருக்கு?
அவங்க என்ன லாங்குவேஜில் அம்மா பேசினாங்க?
தமிழில் பேசுனாங்க ரெண்டு பேருமே பேசுனாங்க.
ரெண்டு பேர் தமிழில் பேசினாங்க. எதுக்காக அந்த பணம்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக அந்த பணம் போகணும்னு சொன்னாங்க?
எதுக்குன்னு கேட்கும்போது உங்களோட டிரான்சாக்ஷன் இல்லீகலாக நடக்குதா லீகலாக நடக்குதான்னு நாங்கள் செக் பண்ணிவிட்டு ஈவினிங்கே போட்டுருவோன்னு சொல்லிவிட்டு என்னை அது மாதிரி தான் ஒன்று ஒன்றையும் ட்ராக் பண்ணி என்னை ஒரு மாதிரி அந்தண்ட அந்தண்ட நகர விடலை.
எப்படி நார்மல் காலா வீடு?
வீடியோ காலு, நான் வீடியோ காலில் அவங்க மியூட்டில் இருப்பாங்க. ஆனால் ஒரு நிமிஷம் கூட ஆஃப் பண்ண முடியாது. உடனே இது பண்ணி ஆன் பண்ணுங்க ஆன் பண்ணுங்கன்னு ஃபோனை என்னை வந்து யார்கிட்டையுமே பேசக்கூட விடலை. போன வெள்ளிக்கிழமை ஆரம்பித்தது.
அவங்க தெரிவாங்களா? இப்போ தெரிஞ்சாங்களா யாருன்னு? முகம் தெரியாது.
தெரியலை, யாருமே தெரியலை தெரியலை தெரியல.
முகம் தெரியாமல் இது பண்ணுவாங்க.
ஒருத்த பேர் விஜய் பேர் எழுதியிருக்கேன், நம்பர் 2 நம்பருமே வச்சுருக்கேன். நேகான்னு ஒரு பொண்ணு, அவங்க 2 பேரோட பேர் நம்பரு 2 பேங்கு சியூபிலேருந்து வந்து இந்த
மொத்தம் எத்தனை அக்கௌண்ட்டுக்கு போட்டிருக்கீங்க? ரெண்டு அக்கௌண்ட்டு.
இல்லை, அவங்க எத்தனை அக்கௌண்ட் கொடுத்தாங்க?
டிரான்சாக்ஷன். அவங்க 2 அக்கௌண்ட்டு சார்ஜு, மொத்தம் 3 அக்கௌண்ட் வரும்.
ரெண்டு அக்கௌண்ட்டுக்கு தான் டிரான்சாக்ஷன். மொத்த பணம்.
அந்த பேடிஎம்லேருந்து போனது ஒன்று, 3, மொத்தம் 3 அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே நான் வச்சுருக்கேன்.
சரிங்க,
பேங்க்லேருந்து தான் போயிருக்கு. அதனால் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. நான் யாருக்கு அனுப்புனேங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது.
சரி
எனக்கு எப்படியாவது கலெக்ட் பண்ணி கொடுங்க. ஏன்னா நான் அந்த பொண்ணை வந்து அதுகளுக்கு சங்கடம் கொடுக்கக்கூடாது. எனக்கு அந்த பணத்தை வாங்கி எனக்கு எப்படியாவது கொடுக்கணும். நான் அந்த பிள்ளைங்களுக்கு அந்த உதவி எனக்கு கவர்மெண்ட் செஞ்சால் ரொம்ப இதாக இருக்கும், உதவியாக இருக்கும்.
சரி, போதும் போதும், கட் பண்ணு.
நல்லது சார், வணக்கம் சார்.